வணக்கம். JMJ media சார்பாக சிறுவர் தினம் மற்றும் முதியோர் தின நிகழ்ச்சிகள்.
Good evening, everyone. My name is Sarshini. Today is Elders Day. My grandparents are very sick. They are my best friend. They are very kind and lovely. My grandmother name was Palani Ammal. My grandfather name was Narsiman. They are backbone of our family. They are teach to my help others. They always teach to good manners. Thank you for JMJ Media.
My name is K.S. Tanushree. Today I am speaking about Elders Day. We should always respect our elders. We should help them in our work. We should spend time with them. Respect our elders is a good habit. If you respect elders, then their blessing remains on your head. We should always take care of our elders. We should love our elders. Thank you for JMJ Media.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் யோகாஸ்ரீ. நான் இப்பொழுது குழந்தைகள் தினத்தை பற்றி கவிதை கூற வந்துள்ளேன். சின்னஞ்சிறு பூவே, மனதை கவரும் உன் புன்னகையும், கலப்படமில்லாத உன் முகபாவனையும், இசையால் உன் மழலை ஒலியும் என்றும் என் மனதில் எப்பொழுதும் நிலையாய் நிலைத்திருக்கும் கடவுள் கொடுத்த வரம் குழந்தை. இந்த வாய்ப்பளித்த JMJ மீடியாவுக்கு நன்றி.
My name is Thirumalai. முதியோர் தினத்தை பற்றி பாட வந்துள்ளேன். உறக்கமில்லா கட்டில் பாரமான தலையணை ஈரங்களோடு வாசலை எதிர்நோக்கி மகளின் வரவை உறக்கமில்லா கட்டில் பாரமான தலையணை ஈரமான கண்களோடு வாசலை எதிர்நோக்கி மகளின் வரவை எதிர்நோக்கி முதியோர் தினத்திலிருந்து தள்ளாடிய வயதில் முதியவர் உலக மூத்த குடிகள் தினம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காவ்யா. இன்று முதியோர் தினத்தை பற்றி கவிதை பேச வந்துள்ளேன். முதுமைக்கு தோள் கொடு, முதுமையை விட கொடியது உலகில் வேறு ஒன்றுமில்லை. தீராத பிணியும் சேர்ந்தே விளையாடும். அன்பான ஆதரவால் மட்டுமே முதுமையை வெல்ல முடியும். இன்று இவர்கள், நாளை நாம் என்பதை மறந்து விடாதே. எனக்கு வாய்ப்பளித்த JMJ மீடியாவுக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லோகேஸ்வரி. இன்று நான் முதியோர் தினத்தை பற்றி கூற வந்துள்ளேன். முதியோர்களை மதிக்க வேண்டும். முதியோர்களிடம் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். நாம் இன்று நாம் முதியோர்களை கைவிடக்கூடாது. முதுமையை விட கொடியது உலகில் வேறொன்றும் இல்லை. இன்று இவர்கள் நாளை நாம் என்பதை மறந்து கொள்ள விட வேண்டாம். எனக்கு வாய்ப்பளித்த JMJ மீடியாவுக்கு நன்றி.
வணக்கம். நம்முடைய தாத்தா பாட்டியை மதிக்க வேண்டும். நம் பெற்றோர்களையும் மதிக்க வேண்டும். சிறுவர்களையும் காத்திட வேண்டும். நன்றி. JMJ media.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்பொழுது சிறுவர்கள் தினத்தை பற்றியும் முதியோர் தினத்தை பற்றியும் கூற வந்துள்ளேன். அனைவரும் வீட்டில் இருக்கிற முதியோர்களை மதித்து நடக்க வேண்டும். அவர்கள் சொல்கிற வழியில் சென்றால் நம்ம எந்த ஒரு பெரிய நிலையும் போய் அடைய முடியும். வீட்டில் அவர்கள் சொல்கிற வேலையை செய்ய வேண்டும். அவர்களை மதித்து நடக்க வேண்டும். அவர்களை அவமதிக்க கூடாது. அதே போன்ற சிறுவர்களும் முதியோர்களும் நமது வீட்டின் ஒளிவிளக்கு. எனவே அவங்கள் இரண்டு பேரையும் நாமல் பேணி காக்க வேண்டும். நன்றி. இப்பொழுதெல்லாம் வீட்டில் இருக்கவர்கள் முதியோரை கூட்டிட்டு போயிட்டு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுகிறார்கள். அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. அவர்களை வீட்டில் வைத்து நன்றாக பார்த்துக்கொள்ள வேண்டும். சிறிய வயதில் அவர்கள்தான் நம்மை பார்த்து கொண்டார்கள். இப்பொழுது அவர்களுக்கு வயதானாலும் நம்மள் தான் அவர்களை பார்த்து கொள்ள வேண்டும். இப்பொழுது அவர்களை அநாத ஆசிரமத்தில் கொண்டு போய் விட்டால் கடைசியில் நம்மள் தான் அனாதையாக நிற்க வேண்டும். அவர்களுக்கு வயதானதால் நாமல் தான் அவர்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும். இப்பொழுதெல்லாம் முதியோர்களுக்கு என்ன வேண்டுமென்றால் ஒரு புடி சாதம் மட்டுமே வேண்டும். அதை கூட நம்மளால் கொடுக்க முடியாதா? எனவே அந்த ஒரு புடி சாதத்துக்காக நீங்க எடுத்துட்டு போய் முதியோர் இல்லத்தில் விடுறீர்கள். இதெல்லாம் தவறு. எனவே முதியோரையும் குழந்தைகளையும் தவறாமல் காக்க வேண்டும். முதியோர்களை அநாத ஆசிரமத்தில் விட வேண்டாம். இது எனது வேண்டுகோளாக நான் கருதுகிறேன். எனவே இந்த பேச வாய்ப்பளித்த JMJ மீடியாவுக்கு நன்றி.